அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். Kanya Rasi அன்பர்களே, ராசியில் கேது, ஏழில் ராகு, எட்டில் குரு இருந்த போதிலும் ராசிநாதன் கேந்திரத்திலும் திரிகோணத்திலும் உழவுவதால் பிரச்சனைகளை சமாளிக்கும் சமயோசித புத்தியும் சாமர்த்தியமும் கை கொடுக்கும். எதிரிகளின் தொல்லை உண்டு. வீடு மாற்றம், வாகன யோகம் சிலருக்கு அமையும். கூட்டுத் தொழில் லாபம் இல்லை. புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாகவே இருக்கும். கணவன் மனைவி விஷயத்தில் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் மகிழ்ச்சி உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவர். போட்டித் தேர்வில் கலந்து கொண்டு வெற்றியும் பெறுவர். முதியோர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். நண்பர்கள் மூலம் சிறு சிறு சிரமங்களும் ஏற்படும். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் nine four eight six one zero five four seven three, astrokumaran at gmail dot com. நன்றி, வணக்கம்.